Hello kanuss, ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு பால் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி இன்னும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெட்டி வச்சிருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நீங்கள் இதை பாயில் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டும் நீங்கள் குக்கரில் ஒரு விசில் விட்டுக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு கைப்பிடி பட்டாணி நல்லா வாஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டாணி ஆட் பண்ணதுக்கப்புறமா உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுங்க. விசில் வந்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய், சோம்பு, கேஷ்யூஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா உருளைக்கிழங்கு பால் கறி ரெடி. நாங்கள் இதை ரைஸுக்கு சாப்பிட்டனால கொஞ்சம் ட்ரையாக பண்ணியிருந்தோம். நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா என் pinna எனக்கு சொல்லி கொடுத்தது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அன்னைக்கு எங்கள் வீட்டில் லன்ச் மெனு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பால் கறி, லெமன் ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், சாம்பார், வாழைக்காய் அப்பளம். ஸோ உங்களுக்கு வெஜிடேரியனில் என்னெல்லாம் டிஷ்ஷஸ் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.